ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோலாம் போட்டு. தஞ்சாவூரும் ஸ்ரீரங்கமும் போயிருந்தோம். அதில் எடுத்த சில கிளிப்ஸ் தான் இதில் இருக்குது. ரொம்ப சின்ன vlog தான். ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த வீடியோ பாருங்கள். காலையில் ஏழு மணிக்கு சேலம்லேருந்து கிளம்பிட்டோங்க. போகிற வழி சூப்பராக இருந்தது. திருச்சி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா ஒரு மாதிரி மோடம் போட்டுட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் போக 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 வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தஞ்சாவூர் போகும்போது பத்தரை இருக்கும். அப்பயே வந்து நல்லா மத்தியானம் எப்படி வெயில் அடிக்கும் அந்த மாதிரி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் மே மந்த்தே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே வந்து வெயிலோட கொடுமையை வந்து தாங்க முடியலன்னு சொல்லலாம். ஆற்றுலையும் சுத்தமாக தண்ணி இல்லைங்க. ஒரு டைம் போயிருக்கும்போது அவ்வளோ தண்ணி ஓடுச்சு. ஆனால் இந்த தடவை போகும்போது ஆற்றுல சுத்தமாக தண்ணி இல்லை. நான் அந்த வீடியோ எடுத்திருப்பேன், வரும்போது பாருங்கள். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நடுவில் ரோடு, ரெண்டு சைடும் வாழை மரம். சூப்பராக இருந்தது இந்த இடம். இதுவரையும் நாங்கள் கரெக்டாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கூகுள் மேப்பில் வந்து ஸ்ட்ரைட்டாக போக சொல்லிச்சு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா திருச்சிக்குள்ளே போயிட்டாங்க. திருச்சிக்குள்ளே போனது தான். அதுக்கப்புறம் ஊரெல்லாம் சுற்றி செம்ம டிராஃபிக்கு. அப்புறம் வெளியே வர்றதுக்கே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் இன்னொரு ரூட்டில் போனோம். அது எப்படி இருந்ததுன்னா இந்த சைடு ஆறு, நடுவில் ரோடு, அந்த சைடு ரயில்வே ட்ராக்கு. செம்மையாக இருந்தது. அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கே ஆசையாக இருந்தது. இந்த இடம் தாங்க அது. இந்த சைடு வந்து ரயில்வே ட்ராக் இருந்தது, நடுவில் ரோடு, அந்த சைடு வந்து ஆறு இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மோடமாக இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே வீடுங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா பழைய காலத்தில் அந்த காலத்துலலாம் இருக்கும்ல மாடி வீடுங்க, அந்த மாதிரி இருந்தது. ஆற்றுல பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லைங்க. இப்பயே இப்படி இருக்குது, மே மந்த் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரு பத்தரை இருக்குங்க நாங்கள் தஞ்சாவூர் ரீச் ஆகிட்டோம். தஞ்சாவூர் போனோடனே செம்ம பசி. ஏன்னா காலையில் வீட்டில் காஃபி குடிச்சிது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே போகும்போதே ரொம்ப அதிகமான பசி. கோயிலுக்கு முன்னாடியே ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கேயே சாப்பிட்டுட்டோம். நாங்கள் மினி டிஃபன் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். பூரி, கிச்சடி, இட்லி, வடை, கேசரி, அப்புறம் சுட சுட ரவா தோசை இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கடைசியாக ஒரு கப் காஃபி. செம்மையாக இருந்தது சாப்பாடு. அவ்வளோதாங்க, சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த கோயிலை நேரில் பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கே, ஃபோட்டோவில் பார்த்தா கூட அது வராது, இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு அந்த ஃபீல் வராது. நேரில் போங்க. இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லைனாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் போங்க, அடிக்கடி போவீங்க. ஏன்னா அவ்வளோ அழகு. ராஜராஜ சோழன் சொன்னாராம், இந்த கோயிலுக்காக வேலை செஞ்ச ஒரு சின்ன தொழிலாளியோட பேரை கூட விடாமல் இங்கே இருக்க எல்லா கல்வெட்டுலேயும் எழுதி வைங்கன்னு சொன்னாராம். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஒரு விஷயம் நம்மளை நம்பி உள்ளே விட்றாங்கன்னா அங்கே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் கேட் போட்டு மூடிடுறாங்க.
கொஞ்சமாவது அதெல்லாம் அனுபவிக்க விடுங்க. அத்தனை ஸ்கூல் பசங்க பார்க்க வராங்க. நமக்கு தாங்க நம்ம கோயிலோட அருமை தெரியல. ஆனால் அத்தனை ஃபாரினர்ஸ் வராங்க, கோயிலை ரசிக்கிறாங்க. அவங்கெல்லாம் இதை பார்த்தா என்ன நினப்பாங்க? இனிமேல் யாராவது அந்த மாதிரி பண்ணாங்கன்னா தயவுசெய்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது நம்மளோட பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இவ்வளோ நேரம் இந்த vlog பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பாய்.